ம்.
அது எப்படி வச்சுக்கலாங்களா, எடுத்துடலாங்களா? பன்னீர் மரம் இருக்குது, இடைஞ்சல் நல்லா இருக்குது இவங்களுக்கு.
ஏன் இடைஞ்சலா இருக்கா?
அது வந்து பன்னீர் மரம் இருக்கனால அதில் வந்து ஆண்டவன் வந்து குடியிருக்காரு, சிவன் இருக்கார், அம்மன் இருக்குது அப்படின்னு அந்த பயம் இவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க.
ம். ஆ.
பயம் இருக்குங்க. இப்போ சாமிக்கு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அதில் வந்து தங்கிக்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிறப்படிங்க.
ஆ. ம்.
அதனால் ஏதாவது தப்பு வருங்களா?
மன ரீதியாக தான் இருக்கும் அது.
ம், ஆமாங்க.
மரத்தை வெட்டணும்னா அகத்திய பெருமான்கிட்ட கேட்டுக்கோங்க.
சென்றுவிட்டு இங்கு வந்து நிற்கட்டும்.
சரிங்க.
ரெண்டு. அது என்ன அதில் யாரும் உட்காந்துருக்கிற மாதிரி தெரியுதா அந்த அம்மாவுக்கு?
ஆமாங்க, சாமிங்கெல்லாம் வந்து அங்கே தங்கி இருக்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ம்.
வெளியே போயிட்டு வந்தாங்க, சாமியெல்லாம் கூட வந்துருக்குது.
ம்.
இந்த ஒரு மாதமாக தான் இந்த பிரச்சனை அவங்களுக்கு வருது.
ம்.
நான் பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு அதிகமாக போயிட்டு வருவாங்க.
ம்.
சிவனை கூட வந்திருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
கோயில் போயிட்டு வந்து சாமி அங்கே வந்து தங்கி இருக்குது, எனக்கு ஒரு மாதிரியும் எனக்கு காட்சி காட்டுது, ஒவ்வொரு நடைக்கும் ஒரு காட்சி காட்டுது, எனக்கு மனசுக்குள்ளே பயம் இருக்குது, அந்த செடி வேண்டாம் தோண்டிருங்க தோண்டிருங்க. பன்னீர் மரம் யதார்த்தமாக வச்சு நாங்கள் யாரும் சொல்லி வைக்கலைங்க. வீட்டுக்கு முன்னாடி நல்லா வளர்ந்துருச்சு, நல்லா உயரம் இருக்குது, பெருசாகவே இருக்குது. அதை தோண்டிருங்க தோண்டிருங்க. நான் முருகனுக்கு உண்டானது சிவனுக்கு உண்டான மரத்தை நான் தோண்டாட்டிருந்தேன், கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன்.
எவ்வளோ உயரம் இருக்கும், எவ்வளோ தண்டி இருக்கும்?
எவ்வளோ தண்டி இருக்கும்?
ஆ.
எவ்வளோ தண்டி இருக்குங்க?
ஆ.
நல்லா ஹைட்டு ஒரு 10 அடி இருக்கும்.
எவ்வளோ தண்டி இருக்குமா?
எவ்வளோ தண்டி இருக்கும்? 10 அடி இருக்கும்.
ஒரு வேளைக்கு அகத்திய பெருமான் தோண்ட சொல்லிட்டாங்கன்னா அதை வேறு வேறு வந்து காயாமல் இங்கே சிவசபை கொண்டாட சொல்லிடுங்க.
சரி சரி சரி
தோண்ட சொன்னாருன்னா என்ன வேறு காயாமல் கொண்டு வந்து அவர்கிட்ட கூட வச்சு இங்கே கொண்டாந்து நட்டிருங்க.
சரி
இல்லை எதுக்கும் ஆகமன்னு சொன்னாங்கன்னா செஞ்சுக்கோங்க. அது என்னென்னு கேட்பான், அதில் எதுவும் சூட்சமாக இருக்கான்னு கேட்பான் அகத்திய பெருமான்கிட்ட.
சரி.
வரட்டும் வரட்டும், பையன் வரட்டும். நீங்கள்
அவங்க ஏற்கனவே மாத்திரை சாப்பிட்டுருக்காங்க, மனம் இதாக சாப்பிட்டுருக்காங்க.
ம். ஓ சொன்னீங்களோ, ரைட் ரைட் ரைட்.
ஆமாங்க,
எவ்வளோ வருஷமாக சாப்பிடுதாங்க?
அது ஒரு 12 வருஷமாக சாப்பிட்டுருக்காங்க.
12 வருஷமாக சாப்பிடுதாங்க.
இப்போ கொஞ்சம் மாத்திரையை கம்மி பண்ணிட்டாங்க.
ஏன் அந்த கரெக்டாக அந்த மாத்திரையை சாப்பிட சொல்லுங்கள், சாப்பிட சொல்லுங்கள்.
சரி
ஆ, ஏன்னா இங்கே சபைக்கு கொஞ்சம் நெருக்கி வாங்க நீங்கள். அப்போ
சரி.
சபைக்கு நெருக்கி வாங்க. வாழைதேவி போட்டாலாம் வீட்டில் இருக்கா என்னென்னு பார்த்துக்கோங்க.
அதாவது கொண்டு நம்ம குலதெய்வ போட்டாவே கொண்டு இவ்வளோ வச்சாலும் கூட அது உக்கரமாக இருக்குது, ரொம்ப உக்கரமாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
அம்மன் ஃபோட்டோ வச்சுருந்தா குப்புற மாதிரி இருக்குது, எனக்கு முடியல, ஃபோட்டோ வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
ஓ, அப்படி ப்ராப்ளம் இருக்கோ? சரி, அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். கேட்போம். ம், சரி.
உயர்மகா இறை சபையில் பிரபஞ்ச பேராற்றல்கள் வளம் வந்து கொண்டிருக்கும் சிவகூரை தலமதில் அணையா ஓமகுண்டம் எரிந்து கொண்டிருக்கும் அற்புதமான இவ்வேளைதனில் எவ்வேளைதனிலும் எரிந்து கொண்டிருக்கும் இவ்வேளைதனில் வந்து நின்று தன் சரீர குறை தன்னுடைய மாற்றுநிலை குறைதனை உரைத்த சீடரே அகத்தியன் யாம் ஆசிகள் வழங்குகின்றோம். அருட்திருநீற்று திருக்கரங்களால் ஆசி வழங்குகின்றோம் யாம். நீர் உரைத்தவாறு உம்முடைய இல்லமதில் திருவாயிலில் இருக்கும் அத்தகைய தாவர நிலைதனை அகற்ற அவசியமில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தாவர நிலையில் இறை பிரபஞ்ச மகா சபையிலிருந்து பெறுகின்ற திருநீர்தனை ஒரு மஞ்சள் தோய்ந்த வெண்மை துணியில் சுற்றி அற்புதமாய் அத்தாவர நிலையில் இறுக கட்டுகின்ற பொழுது அதனுடைய திருநீர் இருக்கும் பகுதி தென் திசை நோக்கி இருக்குமாறு அதனை கட்டி அகத்திய நாமத்தினை உரைத்தவாறு அதனை இறுக கட்டி மஞ்சள் நீர் தெளித்து ஆற்றல் கொண்டு உமது இல்லமதில் சிவமகா வாலை சித்தனுடைய திருவுருவப் படத்தினை வைக்க யாம் ஆசி வழங்குகின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் உள்ளூர அமர்ந்திருக்கின்ற பொழுது எத்தகைய மாற்று நிலைக்கும் இடமில்லை. உள்ளிருந்து எழுகின்ற மாற்று அத்தகைய உருவங்களும் அதன் பணிகளும் முறியடிக்கப்படுகின்ற அற்புதமான ஆற்றல் உமது இல்லத்தில் தவழ்ந்து நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது நிதர்சனமாக நடந்தேறுகின்ற அகத்தியனுடைய அருள் வாக்காய் வழங்கி மகிழ்கின்றோம் யாம். சலன சந்தேக நிலைகள் இல்லாது சபைதனை முழு முதல் நிலையில் வைத்து கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது சபை நாடி ஒரு சஷ்டி பெருநாள் அன்று வருவதற்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். சத்ரு சம்கார சடாச்சர நாயகன் அமர்ந்திருந்து அருள்பாலிக்கின்ற அற்புத திருமகா வேலுமது இல்லத்தில் இருக்கின்றதல்லவா? அச்சிறுவேல்தனை பெற்று இல்லமதில் வைத்து சிவமகா வாலைச்சித்தன் திருவுருவ படத்திற்கு முன்பாக வேலினை வைத்து அதற்கு தூபதீப ஆராதனைகள் காண்பிக்காது அகத்திய நாமமும் பிரபஞ்ச மகாசபை நாமமும் கூறி வலம் வருகின்ற பொழுது ஆற்றலாக நல்நிலை தவழும் என்ற அகத்திய நல்லாசி வழங்குகின்றோம்.
அத்துணை நிலைகளும் முறியடிக்கக்கூடிய வேலினை சிவமகா வாலைச்சித்தனுடைய திருக்கரம் கொண்டு ஏற்று பெற்று செல்வதற்கு அகத்தியன் ஆசி வழங்கி அவன் திருவுருவப் படமும் பெற்று செல்ல அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
வேலுக்கு போகிறார். படம் உள்ள இருக்கு.
என் நிலையும் மாற்று நிலை இனி இல்லத்தில் அமராது இல்லமதில் உள்நுழைந்தவுடனும் எத்தகைய ஆலயம் சென்று திருநேறு பெறுகின்ற அவ்வேளைதனிலும் மாற்று நிலைக்கு இடமில்லை என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
இதோ உள்ள ஒரு படம் எடுத்தாங்க.
அருள் நிகழ்வாய்.
இந்த ஃபவுண்டேஷன் போட்டு பின்னாடி இந்த கட்டடம் ரெடியாக அதுக்கு ஒரு ஆள் போட்டு தரேன்னு சொன்னாங்க. இவர் கைங்கரியம் பண்ணுதேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது செட்டு போட்டுருவோம் அப்படின்னு பிளான் பண்ணோம். நானும் பேசிக்கிட்டு இருந்தோம் காலையில். இவர் நான் உதவி பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக. நானும் அவன் என் பையன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஃபவுண்டேஷன் கீழே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக.
ஊருக்கு போயிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன்.
சரி சரி. ஓம் அகதி சாய நமக.